அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. அல்ஹம்துலில்லா, shawwal மாதத்தோட முதல் ஜும்மா நாளில் நாம் இருக்கோம். நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் ஒரு நேரம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் ஜும்மா தொழுகைக்கு பிறகு இந்த ஒரு திக்ரை நம்ம நியத்து வச்சு ஒரு 100 முறை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய தேவைகள் எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை, அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த ஒரு திக்ரை நாம் நியத்து வச்சு ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹு தாலா நமக்கு பூர்த்தி செய்து தருவான். அந்த ஒரு சிறப்பான திக்ரு என்னன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹுவை புகழக்கூடிய இந்த ஒரு திக்ரு. சூரா ஃபாத்திகால உள்ள முதல் வசனம் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்வுக்கே ஆகும். அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த ஒரு திக்ரை நம்ம இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம ஜும்மா தொழுகைக்கு பிறகு இந்த ஒரு திக்கரை நம்ம நியத்து வச்சு 100 முறை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஹலாலான தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு மூன்று மூன்று முறை நமக்கு தெரிந்த எந்த ஒரு சலவாத்து வேணாலும் ஓதிக்கலாம். அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது நம்ம சலவாத்து ஓதி நம்ம கேட்கக்கூடிய dua நிச்சயமாக நிராகரிக்கப்படாது. நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை பூர்த்தி செய்து தருவான். அதோடு பார்த்திங்கன்னா இந்த ஒரு திக்ருக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த ஒரு திக்ரை நாம் ஓதுவதனால நமக்கு 30 நன்மைகள் பதிவு செய்யப்படுது. அதே போல் நம்மளுடைய 30 பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்திடுறான். இந்த ஒரு சிறப்பான திக்ரை இந்த ஒரு சிறப்பான ஜும்மாவுடைய நாளில் நாம் ஓதும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதோடு நம்மளுடைய தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். நம்ம எந்த ஒரு நியத்துக்காக இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதி வரோமோ அந்த ஒரு ஹாஜத்துக்களை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.